Erode மணிகண்டன்னா வணக்கம்.
வணக்கமுங்க.
Erode Manikandan எப்படிண்ணே இந்த பேர் எப்படிண்ணே இருக்கு?
ஆமாங்க. அது கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி போச்சுங்க.
வர மக்கள் வச்ச பேர்.
ஆமாம், நம்ம சொல்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ
யார் கேட்டாலும் ஆரம்பத்துலேருந்து யார்கிட்ட மாடு வாங்கினீங்கன்னா ஈரோட்டில் மணிகண்டன்கிட்ட வாங்கினேன், ஈரோட்டில் மணிகண்டன் வாங்கினேன்.
ஆ அதான் உங்களுக்கு சொல்ல போனால் அது மக்கள் கொடுத்த பட்டான்னு கூட சொல்லலாம்.
அது ஒரு அடமொழியாகவே ஆயிடுச்சு. பாட்டோன்னே வைக்கலாம். அது பரவாயில்ல, அது ஒரு அடமொழி. அடமொழி வச்ச ஆளுகள்லாம் தான் நல்லா இருக்காங்க.
அதான் அதாங்க அதாங்க.
இப்போ பார்த்தீங்களா, நிறைய பேர் ஊர் பேர் வச்சவங்க எல்லாருமே சூப்பராக இருக்காங்க.
கோவை சரளா,
கோவை சாரலா, மதுரை முத்து, திண்டுக்கல் இது, ஈரோடு மகேஷ், அப்படி பல பேர், மதுரை முத்து, அது பல பேர் இருக்காங்க.
திண்டுக்கல் ஐ லியோனி, அந்த மாதிரி. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. மாடு நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் நிலவரம் முன்ன பின்னதான் இருந்துச்சுங்க. எல்லாமே ஓரளவுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்தோம். இன்றைக்கி ஓரளவுக்கு மாடு எடுத்துட்டோம். கம்மி பட்ஜெட்டில் இருந்து ஒரு 35 ரூபாயிலேருந்து எல்லாம் எடுத்தோம். பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா, இன்னைக்கு அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை என்னென்ன விலையில மாடு வாங்கி கொடுத்தீங்க?
குறைந்தபட்ச விலை 35 ரூபாய்க்குள்ளே இருந்துங்க. அதிகபட்ச விலை 1,05,000 முடியும் எடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா, எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து மாடு வாங்க வந்திருந்தாங்கண்ணே?
நோட்டை பார்த்து சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க.
குளித்தலைங்க, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, மருவத்தூர், நாகர்கோவில், அப்புறம் திருவண்ணாமலை ஒரு பார்ட்டி, இன்னொரு திருவண்ணாமலை ஒரு பார்ட்டிங்க. மொத்தத்தினர் வந்திருக்காங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கண்ணா.
நான் இன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில மாடு வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே.
நம்ம எந்த ஊருண்ணே, உங்களை பத்தி சொல்லுங்க.
எங்களை பற்றினா நான் தோமலையிலேருந்து வரேண்ணே. தோமலை பக்கத்தில் பள்ளிப்பட்டி, பள்ளிப்பட்டிலேருந்து அங்கேருந்து வரேண்ணா.
சரிங்கண்ணா.
நாங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்கண்ணா.
மாடும் வச்சு பார்த்துக்குறோம், மற்ற தொழிலும் பார்த்துக்குறோம்.
ஆல்ரெடி மாடு இருக்கு இல்லைங்களா?
மாடு வச்சுருக்குறோண்ணா.
சரிங்க. இப்போ உங்க ஏரியா சைடுலாம் என்னண்ணா ஃபுல்லா விவசாயம் தானே, வேற தொழில் ஏதாவது இருக்காண்ணா?
விவசாயமும் இருக்குண்ணே, வேறு தொழிலும் இருக்குண்ணே.
இருக்குதுங்க. நீங்க வந்து விவசாயம் மட்டும்தான், விவசாயம் மாடு கன்று பார்த்துட்டு இருக்கீங்க.
விவசாயம் மாடு கன்று
சரிங்க சரி. இன்னைக்கு எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு 2 மாடு எடுத்துருக்கேண்ணே. ஒரு மாடு கண்ணு மாடு, ஒரு மாடு சினை மாடுண்ணா.
சரிங்கண்ணா சரி. எத்தனை பல்லுங்க ரெண்டும்?
பல்லு வந்து எல்லாமே ரெண்டு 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 வாட்டி கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு கன்று போட்டிருக்குது. சரிங்க. இது இந்த பிரீடெல்லாம் உங்க ஏரியா சைடு செட் ஆகிற மாதிரி தான் இருக்கு.
ஆமாண்ணா.
என்னங்க செவலா? ஓகேங்கண்ணா. இப்போ இது பால் எவ்வளோண்ணா கறக்குன்னு சொல்லியிருக்காங்க? கண்ணு போட்ட மாடு 15 லிட்டர்.
ரெண்டு நேரம் சேர்த்து 5 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
என்ன கண்ணுங்கண்ணா போட்டிருக்கு?
ஒன்று காலை கண்ணுட்டி, ஒன்று கண்ணு போடலைண்ணா.
சரிங்கண்ணா சரி. அந்த சென மாடு கண்ணு போட்டால் எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
அதுவும் இதே ரேஞ்சு தான் சொல்லியிருக்காங்க, 5 லிட்டர் தான்.
இதே ரேஞ்சு. சரிங்கண்ணா சரி. இப்போ வந்துட்டு ஈரோடு மணிகண்டன் மாடு வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணே.
அவர் எப்படிண்ணா வாங்கி கொடுக்குறாரு?
கரெக்டாக வாங்கி கொடுத்தாருண்ணே. சொன்ன பணம் கேட்ட பணத்துக்கு கரெக்டாக வாங்கி கொடுத்துருக்காருண்ணே.
சரிங்க சரிங்க. மாடு யாருங்கண்ணா தேர்வு செஞ்சாங்க?
மணி அண்ணன் தானே தேர்வு செஞ்சார்.
ஓ, அவரு நீங்க முத சொல்லிட்டீங்க இல்லைங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி மாடு வேணும் என்னன்னு சொல்லிட்டீங்க.
அவரே ஆமாம், இந்த ரேஞ்சில் வேணும்னு கேட்டதுனால கரெக்டாக அந்த ரேஞ்சில் வாங்கி கொடுத்துட்டாருண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்க சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விலை எவ்வளோங்கண்ணா? கண்ணு மாட்டோட விலை
கண்ணு மாட்டோட விலை வந்து 56,000.
56,000. சரிங்கண்ணா.
செனை மாட்டோட விலை 57,000.
57,000. சரிங்கண்ணா. இப்போ ஏங்கண்ணா இப்போ ரெண்டும் ஒரே அளவுல தான் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அப்புறம் ஏன் இது 56 அது 57?
ஆமாம். இல்லைண்ணா, இது கண்ணு போட்டிருக்குது, அது கண்ணு போடலை, அதனால கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓ, சென மாடுங்கிறனால. ஓ, சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. இப்போ வந்து ஆல்ரெடி வீட்டில் எத்தனை மாடுங்கண்ணா வச்சிருக்கீங்க?
ஆல்ரெடி ஏற்கனவே 4 மாடு வச்சிருக்கிறோண்ணா.
4 மாடு. பால் கறந்து எப்படிங்கண்ணா, லோக்கல் இதுக்கா இல்லை சொசைட்டிக்கா எப்படி ஊற்றிட்டு இருக்கீங்க?
சொசைட்டிக்கு ஊற்றுவோண்ணே, சொசைட்டிக்கு தானே.
எல்லாம் சொசைட்டி தான். உங்கள் ஏரியா சைடு இப்போ ஃபேக்டரியில் எவ்வளோண்ணா வருது, எவ்வளோ லிட்டர் ஊற்றுறீங்கண்ணா?
எங்களுக்கு ஃபேக்டர் வந்து 30 சொல்கிறாங்கண்ணே, 24 ஒரு டைம் வரும்.
சரிங்க. ஆ, டிகிரியை பொறுத்து இருக்கு.
டிகிரியை பொறுத்து இருக்குதுண்ணா.
இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா இப்போ 30 ரூபா சொல்றீங்களா? ஒரு சில கஸ்டமர்ஸ் நான் கேட்டதில் சொல்றேன் 36 38 அந்த ரேஞ்சு கூட சொல்றாங்க.
ஆமாண்ணே.
இப்போ வந்து ஃபேக்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம என்னென்ன பண்ணணும்?
பருத்தி கொட்டை மெயினாக வைக்கணுண்ணே, கடல புண்ணாக்கும் வைக்கணுண்ணே, பச்சை நாள் தவிடு, இது 3 வச்சாலே பால் அதிகமாக கூடுண்ணே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க.
அதில் வந்து பருத்தி கொட்டை வந்து பஞ்சு உள்ளது வைக்கக்கூடாதுண்ணே.
சரிங்க சரிங்க
கொட்டையை வச்சு அது ஊற வச்சு ஆட்டி பால் மாதிரி வர்றது ஊற்றுனா கொஞ்சம் மாடு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிகிரியும் ஜாஸ்தியாக வரும்.
சரிங்க. சரிங்கண்ணா.
மற்றபடி இந்த பஞ்சில் அரைச்சி எண்ணெய் எடுத்ததுலலாம் அவ்வளோ டிகிரி வராது. மாடு ஏதோ மினுமினுப்பு கொடுக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்க.
நம்ம கொட்டையை ஒரு 60 ரூபா விற்கும், கிலோ 60 ரூபா விற்கும், 100 ரூபாயிலையும் விற்கும்.
சரிங்கண்ணா.
அதை வாங்கி கால் கிலோ கால் கிலோ 2 நேரத்துக்கு அரைச்சி ஊற்றுனா நல்லா பால் டிகிரியும் கிடைக்கும், மாடு மினுமினுப்பு இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கணும்.
சரிங்க. ஓ, சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. இப்போ மாடுகளுக்கு தீவனங்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க?
நான் சோளப்பயிர் வச்சுருக்கேன், குச்சி தீவனமும் வச்சுருக்கேன்.
இல்லை நம்மகிட்டயே காட்டில் வெள்ளம் பண்ணிட்டுதுங்களா?
காட்டில் இருக்குண்ணே, எல்லாமே காட்டில் இருக்குது.
சரிங்கண்ணா.
கூலமும் சேர்த்து போட்டுக்கணும், 3மே போட்டுக்குவேன்.
மூணு சேர்ந்து போட்டுக்குவீங்க இல்லைங்களா? சரிங்கண்ணா. இப்போ வந்து கண்ணு போட்டுச்சுன்னா அந்த மாடுகளுக்கு எதை மாதிரி நான் தீவனம் கொடுக்கணும்?
கண்ணு போட்டுருச்சுன்னா ஒரு 5 நாளைக்கு எள்ளு புண்ணாக்கு, பனை வெல்லம் இதெல்லாம் வச்சு காய வச்சு நல்லா கொடுத்து அந்த மாசியெல்லாம் எடுத்த வாட்டி அதுக்கு மேலே தான் 6-7 நாளுக்கு மேலே பருத்தி கொட்டை எல்லாமே வைக்கணுண்ணே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதை முன்னாடியே வச்சோம்னா பாலி கூடிக்கும், மடி நல்லா வீக்கம் வந்துடும்ண்ணே.
சரிங்கண்ணா. மடி வீக்கம் வந்துடும்.
மடி வீக்கம் வந்துடும், அப்புறம் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். 5 நாளைக்கு மேலே தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கணும், கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ஓ, சரிங்க. தீவனங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? இப்போ எள்ளு புண்ணாக்கு சொன்னீங்க. எள்ளு புண்ணாக்கு நீங்க சொல்ற மாதிரி உள்ள செத்தையெல்லாம் இருந்தா வெளியே வந்துடும், ஓகே.
வெளியே வந்துடும்.
ஆனா வந்து அது எள்ளு புண்ணாக்கு போட்டா பால் குறையுதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்கண்ணா இருக்கு.
இல்லைண்ணே, பால் குறையாதுண்ணே.
அது எப்படி சொல்றீங்கண்ணா? சரிங்க.
கண்ணு போட்டவொடனே மாடுக்கு வந்து அந்த செத்தையெல்லாம் இதெல்லாம் வந்துச்சுன்னா தான் அதுக்கு மேலே பால் கூடும். ஏன்னா கண்ணு போட்டவொடனே உடனே எல்லா மாடும் தண்ணி குடிக்காது, வயிறு கொஞ்சம் வலி எடுக்கும், பேட்டம் இதெல்லாம் இருக்கும்.
சரிங்கண்ணா. ம் ம் ம்
அதெல்லாம் போன வாட்டி தான் கொஞ்சம் பால் அதிகமாக இருக்கும்.
சரி.
5 6 7 நாளைக்கு மேலே பால் கூட வரும்.
ஓ, 6 நாளைக்கு மேல அதுக்கப்புறம் தான் தீவனமே வைக்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?
தீவனமே வைக்கணும். ஆமாம் வைக்கணும்,
இல்லைன்னா மடி செரவை ஏறிடும், மடி நோய் அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கு.
வந்துடும், வாய்ப்பு இருக்கு.
சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ வந்துட்டு நீங்க தீவனம் போடுறீங்க இல்லைங்களா? இப்போ கண்ணு போட்ட உடனே செத்த போடணும் பிடிக்கணுங்கிறதுனால அதுக்கு எப்படி தீவனம் கொடுக்கணும், என்ன அதாவது பச்சை தீவனம் போடணுமா, வர தீவனம் போடணுமா, என்ன போடணும்?
பச்சை தீவனம் போடணும், வர தீவனம் போடணும். சோளப்பயிர் அதிகமாக போடணும்.
கண்ணு போட்ட உடனே.
கண்ணு போட்டோடனே சோளப்பயிரும் வர தீனியும் கொடுத்தா ஜுரம் வைக்காது, ஜுரம் வராது, சீக்கிரம் போட்டுரும்.
சரிங்கண்ணே. ஓ, ஜுரம் வராது, செத்த சீக்கிரம் போட்டுக்கும். சரிங்கண்ணே. இப்போ வந்துட்டு இந்த கூழ் காய்ச்சி வைப்பாங்க தெரியுங்களா?
அது வைக்கலானே, அது வச்சோம்னா மாடு வந்து வயிற்றால ஓட ஆரம்பிச்சிடும், மாடு இளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, அது நீங்க சொல்றது வந்து உளுந்தங்கஞ்சின்னு நினைக்கிறேன். ஆ
உளுந்தங்கஞ்சியில் அது கோதுமை இதெல்லாம் வைப்பாங்க, மக்காச்சோளம்லாம் வைப்பாங்க.
சரிங்கண்ணா. ஓ இல்லைண்ணா, இப்போ எங்கள் ஏரியா சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, ராகி கூழ் தான் மெயினாக காய்ச்சி வைப்பாங்க.
அது வந்து
அது கருப்பட்டியோ இல்லை நாட்டு சக்கரை இதுதான் கலந்து வைப்பாங்க, தேங்காய் இதெல்லாம் தான் போட்டு வைப்பாங்க. நீங்கள் அது கோதுமை போட்டால் கொஞ்சம் வயிறு எடுக்கணும், இது வந்து வயிற்றுக்கு கொஞ்சம் மாட்டுக்கு தெம்பு கொடுக்கும், என்னங்க இடுப்பு வலிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இது கொடுப்பாங்க.
அது வந்து எதுவாக இருந்தாலும் 7 நாளைக்கு.
ஆனால் உங்கள் ஏரியா சைடு பழக்க வழக்கம் எப்படிங்களோ தெரியல, அதுக்காக கேட்டேங்கண்ணா.
சரிண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க, சந்தோஷங்க.
ஓகேண்ணா.
சரிங்க.
சரி.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இப்போ அதிகபட்ச விலையில் எடுத்திருக்கீங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு அதிகபட்ச விலை கேட்டாங்களா இல்லை பிடிச்ச மாடு அந்த விலையில் இருந்ததுங்களா?
ஆமாங்க, பிடிச்ச மாடுங்க. அவங்க பெருமாடாக கேட்டாங்க, ஒரு ரூபாய்க்குள்ளே கேட்டாங்க. ஒரு 80-90க்குள்ளே கேட்டாங்க. அந்த அக்கா அவங்க வந்து புதுசாக மாட்டு பண்ண வைக்கிறனால கேட்டாங்க. நம்மளை கைட் பண்ணி இப்போ செட்டுக்கிட்டெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணாங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தெரிஞ்ச பண்ண வச்சுருக்கவங்ககிட்ட அறிமுகப்படுத்தி அவங்க டைரெக்டாக பேசினாங்க. எப்படி அவங்களோட அனுபவமெல்லாம் எப்படின்னு அவங்க பசங்களும் நம்ம பசங்களும் சொன்னாங்க. எப்படி பராமரிக்கணும் அவங்களுக்குள்ளே நேரடியாக கஸ்டமர் டு கஸ்டமர் பேச விட்டு அவங்க சில விஷயங்கள் கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் வந்தாங்க. சரி, சின்ன சின்ன மாடு வாங்கினா இவ்வளோ தான் பால் கறக்குன்னு தெரிஞ்சு பெருமாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. 1,40,000 சொன்ன மாடு ஒரு ரூபாய்க்கு கீழே கேட்டு கடைசியில் 1.5 1.10 கடைசி ஃபைனலாக 1.15க்கு எடுத்தால் ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் பொருள் தரமான பொருள். ஒரு தலைச்சல்ல ஒரு 25க்கு மேலே கறக்கும். பயங்கரமான மாடு. இன்னும் ஒரு வருஷம் இன்னும் ஒரு ஈத்து 2-3 ஈத்து கழித்து விற்றாலும் போட்ட காசு இதாகாதுங்க. பெரிய மாடு, பிரம்மாண்டமான மாடு.
சரிங்கண்ணா. இப்போ இந்த குறைந்தபட்ச விலை 35, 42 இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க. அந்த மாடுகள்ல எப்படிங்க அவங்க விருப்பப்பட்டு கேட்டதுங்களா?
அவங்க விருப்பப்பட்டு தான் கேட்டாங்க. அவங்க எனக்கு விலை கம்மியில் வேணும், எனக்கு இதாட்டம் தான் வேணும்னு விருப்பப்பட்ட கேட்டு அது பெரிய பட்ஜெட் மாடெல்லாம் கூட ஓரளவுக்கு பட்டு பட்டுன்னு வாங்கியாச்சு. இந்த சின்ன பட்ஜெட் மாடு வாங்குறதுக்குள்ள தான் நமக்கு இதாகி போச்சுங்க.
சரிங்கண்ணே. இந்த சின்ன பட்ஜெட் மாடுல பால் அளவுகள் இவ்வளவுதான் வரும்னு கஸ்டமருக்கு சொல்லிட்டீங்களா?
சின்ன பட்ஜெட் மாடு கணிக்கவே முடியாதுங்க. அது 3 கறக்கும் 4 கறக்கும், அது சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் லாபமாக நட்டமாக அது அவங்களுக்கு திருப்திப்பட்டு தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதாங்கண்ணே, நீங்க இதோட நிலவரம் சொல்லிட்டீங்க அவங்களுக்கு.
ஆமாம், சொல்லிட்டேன். எனக்கு சின்ன பட்ஜெட் மாடு நான் வாங்கி கொடுக்க எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் பலதாட்டி சொல்லிட்டேன். 4 எடுக்கிறதுக்கு 2 எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னால் கேட்கல, எனக்கு சின்னதாக தான் வேணும்னு கேட்டாங்க. சரி, அவங்க பெரிய இது நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து தெளிவாக பார்த்து எடுத்துட்டோம். கண்ணு மாற்றாத மாடாக பார்த்து கண்ணு சுத்தமாக அதோட தாயும் கண்ணான்னு பார்த்து தெளிவாக செக் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
இப்போ மாடு வந்து இன்னைக்கு சினை மாடுகள் நிறைய இருந்தது நம்மளதுல, எனக்கு வாங்கினதுல.
ஆமாங்க.
அதுல பாத்தீங்கன்னா அந்த கண்ணு போடும் போது அதுக்கு தீவனம் எப்படி கொடுக்கணும், இல்ல கண்ணு போடும் போது அதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அது எப்படி அவங்க ஈஸியா பார்த்து தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா புதுசா கூட மாடு வாங்கியிருந்தாங்க.
இப்போ சென மாடு பார்த்தீங்களா, கண்ணு போட மேலே பார்த்தீங்களா, கண்ணு போடுறதுக்கு முன்னாடி அந்த வால் தண்டுக்கிட்டு சைடில் பல்ல விழுவும், அரை தளரும். அப்புறம் கண்ணு போட மாதிரி இடுப்பு வலி வந்துச்சுன்னா வாழை தூக்கிட்டு கொஞ்சம் மாடு அந்த வவுர்த்து வலியில் குறுக்குன பேர் மாடு குறுங்கி நிற்கும். அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேஃப்டியாக ஒரு இடத்துல நெகிழ செட்டுக்குள்ளே கட்டி பார்த்தோம்னா மாடு வலி எடுத்துக்கிச்சுன்னா அதே படுத்து அந்த கோலத்தண்ணி வெளியே வந்து அப்புறம் கோலத்தண்ணி உடஞ்சி அடுத்தது கண்ணு வெளியே வரும். அது நம்ம அனுபவம் தெரிஞ்சவங்க பார்த்து எடுக்கலாம். இல்லை மாடே வெளியே கண்ணு போட்டுரும். அது எடுத்த முற்பாடு நம்ம மாட்டுக்கு வந்து நல்லா ராகி கூழ் இல்லை தண்ணி எல்லாம் வச்சு தவிடு தீனி போடாமல் கொஞ்சம் லெவலாக தண்ணி தீவனம் வச்சு பாங்கு பார்த்து அந்த நஞ்சு போடுறதுக்கு மாட்டுக்கு தீனி எல்லாம் கொடுத்தோம்னா அதுக்குன்னு கால்சியம் டானிக் இருக்குது நஞ்சு போடுறதுக்கு, அதை கொடுத்தோம்னா நஞ்சு போட்டுக்கோம், சரியாயிக்குங்க.
சரிங்கண்ணா, இந்த நஞ்சு போடுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நஞ்சு போடுங்கும் போது அது கண்ணு போட்டதுல இருந்து எத்தனை மணி நேரத்துக்குள்ள நஞ்சு போடணும்? அப்படி போடாட்டி நம்மளோட மருத்துவ இது என்ன பண்ணணும், மாட்டுக்கு உதவி என்ன உதவி நம்ம பண்ணணும்?
மாடு கன்று போட்டிருந்தா 8 மணி நேரம் கணக்கு இருக்குதுங்க. இப்போ ஒரு மாடு கன்று போடுறது அது மடி பெரிய மடி மாடாக இருக்குதுன்னா அது நஞ்சு அவ்வளோ சீக்கிரம் வெளியே தள்ளாது. சில பேர் பால் கறந்தால் கால்சியம் டவுன் ஆயிடுவாங்க. அதுக்கு ரொம்ப பெரும் மடி சொரவையில் இருந்தால் நஞ்சு வெளியுது. அப்போ மேலே 4 காம்பு சேர்ந்து ஒரு 1 லிட்டரு 2 லிட்டரு லெவலாக கறந்து விட்டால் ஒரு மட்டும் தண்ணி தீனி கொடுத்தோம்னா நஞ்சு போட்டுரும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு ரொம்ப மடி கம்மியாக இருக்க மாட்டோம், நஞ்சு பாலை கறந்துட்டோம்னா கால்சியம் சத்து குறைஞ்சிடும், நஞ்சு வெளியே தள்ளாது. அதனால் இப்படி இருக்குது அப்படி இருக்குது. மாட்டுக்கு வந்து கால்சியம் டானிக் கொடுக்கலாம். அந்த நஞ்சு போடுறதுக்குன்னு டானிக் இருக்குது, அதை கொடுக்கலாம். இல்லை வெண்டைக்காய் கொடுக்கலாம். இல்லை துவரம் பருப்பை கடைஞ்சி அந்த பருப்பு தண்ணி கொடுப்பாங்க. அது நிறைய இருக்குது. முள்ளங்கி டானிக்கு இல்லை பருப்பு கடைஞ்சி பருப்பு தண்ணி இதெல்லாம் கொடுத்தீங்களா மாடு நஞ்சு வெளியே தள்ளிடுங்க. வெண்டைக்காய் அதெல்லாம் கொடுக்கலாங்க.
இப்போ 8 மணி நேரத்துக்குள்ள மாடு நஞ்சு போடல அப்படின்னாங்க, நம்ம வந்து மருத்துவரை தான் அணுகணுமா இல்லை அதுக்கு வேற அனுபவம் உள்ளவங்க பார்க்கலாமா?
ம், ஆமாம் ஆமாம். 8 மணி நேரத்துக்குள்ளே நஞ்சு போட்டாகணுங்க. அதுக்கு மேலே ஆச்சுன்னா நம்ம ஒன்றா டானிக் கொடுக்கணும். டானிக் இல்லாத சமயத்தில் வந்து நம்ம டாக்டரை கூப்பிட்டு உடனே எடுத்துடணும். கையை விட்டு எடுத்துருவாங்க. அதை எடுத்த முற்பால மாட்டுக்கு அந்த டானிக் நஞ்சு போடுற டானிக்கு ஊற்றுனா கூட அந்த இருக்கிற கசடெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்துடும். பத்தாவதுக்கு இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் மாட்டுக்கு தெம்பாக இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை அதெல்லாம் கொடுத்தோம்னா இருக்கிற நாட்டு சக்கரை, குண்டு வெல்லம், எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்தீங்களா நல்லா அடிச்சுக்கிட்டு வந்துடும்.
சரிங்கண்ணா. இப்போ மாடு வந்து ஒரு சில மாடு பார்த்தீங்கன்னா கெட்டியா சாணி போடுது, இல்லது வந்து ஒரு நிறம் மாதிரி போடுது, இல்லை தண்ணி மாதிரி டைலூட்டா அப்படி ஏதாவது போடுது.
ஆமாம்.
அதெல்லாம் எதனால போடுது மாடு?
மாடு கன்று போடுற சமயத்தில் அப்படி பண்ணுங்க. கன்று போடுற முன்னால் அப்படி பண்ணும். சில மாடுகளுக்கு அது திங்கிற தீனி சரியில்லைனாலும் அப்படி கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு முடி கிடி மாட்டியிருக்கும், இல்லை வவுத்துக்கு சேரலைன்னா தீவனம் சேரலைன்னா கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். கழிஞ்சிக்கிட்டே இருந்தால் பால் குறையும். அதாட்டம் இருந்துச்சுன்னா கழிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாடு கன்று போடுறதுக்கு முன்னாடி எந்த மாடுமே கழிஞ்சிக்கிட்டு போடும், கழியும், கொஞ்சம் தோற தோற பொழுதுனிக்கு சாணி போடும். சில மாடுக்கு என்ன தீனி போட்டால் கழிஞ்சிக்கிட்டே இருக்குது, வவுத்தாலையோ பிடுங்கிட்டே இருக்குதுன்னா நம்ம தீவனத்தை செக் பண்ணணும். இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ணணும், நம்ம இயற்கை முறையில் கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் நெருப்பில் சுட்டு கத்திரிக்காய், நாட்டு சர்க்கரை, உப்பு எல்லாம் போட்டு கலந்து பிணைஞ்சு கத்திரிக்காய் பச்சாட்டை பிணைஞ்சு மாட்டுக்கு காலையில் சாயங்காலம் 2 வேளை கொடுத்தா உங்களுக்கு அந்த லூஸ் மோஷனால நின்றுரும்.
சரிங்கண்ணே. இல்லை அந்த நிறம் மாறி போடுதுங்களே, ஒன்று பச்சை கலர்ல போடுது, இல்லை ரெட்டிஷா போடுது.
அது திங்கிற தீனியை பொறுத்து தாங்க.
சரிங்க.
பச்சை பச்சை அதிகம் திங்கிற மாதிரி பச்சையான்னு போடும். சிலது வரத்தட்டு, சோளத்தட்டு, மக்காச்சோள தட்டு, வரத்தட்டு திங்கிற மாடு எப்பயுமே ரத்த கலரில் தான் சாணி போடும்.
இல்லை இன்னைக்கு ஏன்னு கேட்குறேன்னா, இன்னைக்கு ஒரு கஸ்டமர் கூட கேட்டிருந்தாருங்க, ரத்த கலர்ல சிகப்பா சாணி போட்டுது, அது ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா என்ன இதுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
இல்லை இல்லைங்க, கன்று போடுற மாடு சில மாடு சாணி போடுற மாதிரி அந்த பிளட்டாட்டும் கலந்து வருங்க. அந்த அறையிலேருந்து வெளியே வரணும். சிலது அப்படி வரும், மனுஷனுக்காட்டமே அதுகளுக்கும் வரும். அதெல்லாம் கணக்கு இல்லை. திங்கிற தீனியை பொறுத்து மாறுங்க.
சரிங்க. இப்போ வந்துட்டு நஞ்சு போடும் போது அதுக்கு உண்டான பராமரிப்பு சொல்லிட்டீங்க. இப்போ அதுக்கப்புறம் நஞ்சு போட்டுருச்சு கண்ணுக்குட்டி இளங்கண்ணு, இப்போ வந்து மாட்டுக்கு என்ன பண்ணணுங்கண்ணே?
நஞ்சு போட்டுருச்சுன்னா மாட்டை பின்னால் மஞ்சள் வச்சு எல்லாம் நீட்டாக கழுவி சுடு தண்ணியில் வெது வெதுன்னு கழுவி விட்டு எல்லாம் பண்ணிவிட்டு மாட்டுக்கு நான் சொன்னவே நாட்டு சக்கரை இதெல்லாம் கொடுத்து பண்ணிவிட்டு 2-3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா கூழ், ராகி கூழ் காய வச்சு நல்லா ஒரு குடம் தண்ணி 2 குடம் தண்ணி ஊற்றி நாட்டு சக்கரை இல்லை உப்பு கிப்பு போட்டு நல்லா குடிக்கிற அளவுக்கு சுருக்குன்னு நல்லா வச்சு கொடுங்க. நல்லா குடிக்கும். ஒரு 2-3 நாளைக்கு தீவனத்தை அளவு குறைக்கணும். புளி தண்ணியோ இந்த தவிடு கிவிடு எல்லாம் போட்டிங்கன்னா செரிமானம் எல்லாமே சொக்கிக்கும், மாடு காப்பாற்ற முடியாது. அதனால 2-3 நாளைக்கு பால் 2-3 நாளைக்கு அளவாக தான் கறக்கணும். சும்மா ஒண்டை கறக்குதுன்னு ஒண்டை ஒண்டை கறந்தா மாடு டவுன் ஆகி படுத்துரும். அதனால் ஒரு மடியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கண்ணு குட்டிக்கு அதிக பால் விடக்கூடாது. நம்ம விட்டிங்கன்னா லூஸ் மோஷனாகவும் வவுறு சீம்பாலுங்கிறது கெட்டியானது, அது செரிமானத்தன்மை குறையும். அதனால் மாடு லூஸ் மோஷன் எல்லாம் போக சாணி போட முடியாமல் கண்ணு குட்டி வவுறு கட்டி சேர்த்து போயிடும். அதனால் இளங்கன் பராமரிக்க பார்த்து பண்ணணும். ஒரு வாரத்துக்கு 2 நேரம் 3 நேரம்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பண்ணணும். மாட்டை ஒரு வாரத்துக்கு பால் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அளவான தீவனத்தை கொடுத்து பக்குவமாக பண்ணோம்னா சக்ஸஸ் பண்ணிடலாங்க. நம்ம ஏதோ ஒன்று எடுத்த வேகத்தில் நிறைய போட்டு தள்ளிட்டோம் ஒன்றா மாட்டுக்கு ஜுரம், மடி சுரம் ஏறிக்கும், இல்லை மாட்டுக்கு உடம்பு சரியாக ஜீரணமெல்லாம் படுத்துரும். அது என்ன வேணால் ஆகுங்க.
இப்போ வந்துட்டு மாடு வந்து அதிகமாக தீனி கொடுக்கக்கூடாது. அப்புறம் கூழ் காய்ச்சி, இப்போ கூழ் காய்ச்சி கொடுக்கறதோட பயன் என்னங்க மாட்டுக்கு?
ராகி கூழ் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா மாட்டுக்கு ஸ்ட்ரென்த்துங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், அந்த காலத்தில் நாங்கள் ராகி கம்புன்னு குடிச்சோங்கிறதே சொல்கிறோம். அதாட்டம் இந்த மாடுகளுக்கு ராகி கூழ் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்து. உள்ளுக்கு வவுத்து புண்ணாறு மெயின் ராகி கூழில். அதுக்காக தான் அதை கொடுக்குறது. பழைய உள்ளுக்கு இருக்க கிருமியெல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும், வவுறு கிளியர் ஆகும். இப்போ நம்ம Erode Manikandan YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நம்ம வரப்போகிற வீடியோவெல்லாம் நிறையா போடுவோம், நிறைய இன்ஃபர்மேஷன் விஷயங்களை சொல்லுவோம். மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க.